வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நாம் பிறந்த கிழமைகளும் அது சொல்லும் குணாதிசயங்களும் பற்றித்தான் பார்க்க இருக்கிறோம். பிறந்த திகதி, பிறந்த நட்சத்திரம் போன்று ஒருவர் பிறக்கும் கிழமையும் முக்கியமானது. கிழமைகள் ஒருவரது பண்பு நலன்களுக்கும் அதன் விளைவாக அவர்களுடைய செயற்பாடுகளின் பலன்களுக்கும் காரணமாக அமைகிறது. கிழமையின் மூலமாக அவர்களின் குண நலன்கள், அவர்களின் சிறப்பு பற்றி கூற முடியும். அந்த வகையில் ஞாயிற்றுக்கிழமைகளில் பிறந்தவர்கள் சுறுசுறுப்பானவர்களாகவும் திறன் மிக்கவர்களாகவும் இருப்பார்கள். இவர்களுக்கு போட்டி மனப்பான்மை, ஆளுமை திறன் இருக்கும். செல்வம் உடையவராய் இருப்பார்கள். கொடுத்த வாக்கை உயிர் போல் காப்பார்கள். அடுத்து திங்கட்கிழமைகளில் பிறந்தவர்கள் பொறுமையானவர்களாகவும் இளகிய மனமுடையவர்களாகவும் இருப்பார்கள். இவர்கள் கீர்த்திமான், தர்மவான், அபிமானி, அன்பானவன் என இனிய சொற்களால் அனைவரையும் மயக்கி விடுவார்கள். சுற்றமும் நடப்பும் நிரம்ப பெற்றவர்களாக இருப்பார்கள். அடுத்து செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமையில் பிறந்தவர்கள் எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். குடும்பத்தின் மீது அதீத அன்பு கொண்டவர்கள், தந்திரக்காரனாய் இருப்பார்கள். பிறருக்கு உதவுபவர்களாக இருப்பார்கள். நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவன் என வாழ்வார்கள். அடுத்து புதன்கிழமை. புதன்கிழமையில் பிறந்தவர்கள் இளமையான தோற்றம் கொண்டவர்களாகவும் இனிமையாக பேசுபவர்களாகவும் இருப்பார்கள். சிரித்த முகத்தினர், கல்வி அறிவாளன், தெய்வ பக்தியுள்ளவன், பிறரை மகிழ்விப்பவர், நயமாகவும் விகடமாகவும் பேசி அனைவரையும் தன்பால் ஈர்க்கும் தன்மை கொண்டவர்களாக இவர்கள் இருப்பார்கள். தன் காரியம் நடக்க எதையும் செய்வார்களாம் புதன்கிழமைகளில் பிறந்தவர்கள். அடுத்து வியாழக்கிழமை. வியாழக்கிழமையில் பிறந்தவர்கள் பொறுப்பானவர்களாகவும் வசதியானவர்களாகவும் புகழ் பெற்றவர்களாகவும் இருப்பார்களாம். அற நெறியில் விருப்பம் உடையவராய் இருப்பார்கள். உண்மை விளம்பிகள், கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு மிக்கவர்களாக இவர்கள் இருப்பார்கள். அடுத்து வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமையில் பிறந்தவர்கள் கலைகளில் நாட்டம் கொண்டவர்களாக இருப்பார்கள். இவர்கள் எதிர்பாலினத்தினரை கவரும் இயல்புடையவர். வாகனங்கள் உடையவர்கள், உயர்ந்த காரியங்களை செய்பவராயிருப்பர். அழகாக பேசுவர், முகஸ்துதிக்கு மயங்குபவர்கள், செயல்திறன் மிக்கவர்களாக இவர்கள் இருப்பார்கள். அடுத்து சனிக்கிழமை. சனிக்கிழமையில் பிறந்தவர்கள் கடின உழைப்பாளிகளாக இருப்பார்கள். இவர்களிடம் போராடி வெற்றி பெறும் குணம் இருக்கும். தனக்கு பிடித்தவரிடத்தில் உயிர் உள்ளவரை விசுவாசமாக இருப்பார்கள். பொறுமையானவர்கள், சகிப்புத்தன்மையுள்ளவர்கள், தன்னை யார் ஏமாற்றினாலும் ஏளனம் செய்தாலும் கலங்காமல் முன்னேற்ற வழியில் தொடர்ந்து நடப்பவர்கள். மேலும் இவர்கள் நேர்மையாக நடக்க ஆசைப்படுபவர்கள். இவ்வாறு நாம் பிறந்த கிழமைகள் எமக்கான குணாதிசயங்களை சொல்லுகிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.